ருசிங்கிறது ஐந்தாம் அறிவு. வாய் ருசிங்கிறது எத்தனாம் அறிவு?
ஐந்தாம் அறிவு.
சரி, எல்லாரும் வாய் ருசி விரும்பாதவங்க யாராவது இருக்காங்களா? நீங்க வாய் ருசி விரும்பாதவங்க யாராவது இருக்கீங்களா? வாய் ருசி, வாய் ருசி, வாய் ருசி, வாய் ருசி இல்லைன்னா இப்போ திம்பிங்களா? காலையில் இவ்வளோ சாப்பிட்டோமே, மிட்டாய் சாப்பிட்டா அதெல்லாம் சாப்பிட்டோமே, பச்சை தண்ணி கூட குடிக்க மறந்துடுறோம். ஆனால் வாய் ருசி கண்டா உடனே லபக்கு லபக்குன்னு போட்டுக்கிறோமே இல்லையா? ஏன்னா ருசி இருக்குது அதில். என்னது? இப்போ தண்ணி யாராவது குடிச்சிங்களா? வேறு யாரும் ஒரு முறை கூட குடிக்கல.
வீட்டில் இட்லி பொங்கல் வரலன்னா சண்டை போடுவோம்.
ஆ
இப்போ இன்னைக்கு யாரும் சண்டை போட மாட்டீங்க. அங்கே போயிருக்கிறது என்ன? கொஞ்சம் போல பொரி, ரெண்டு வாழைப்பழம்.
ஆ ஆறு தண்ணியாக இருந்தால் ஆர்ஓ வாட்டர் வேணும், அக்வா கார்டு வேணும், ரிவர்ஸ் ஆஸ்மாசிக் அப்படி வேணும், இப்படியெல்லாம் கேட்குறோம். இப்போ அட்லீஸ்ட் can வாட்டராவது வேணும் இல்லையா?
ஹாஃப் அன் ஹவருக்கு ஒருக்கா தண்ணி குடிங்கப்பா.
ஏன்னா இந்த தண்ணீர் உள்ளே போகலினா உங்களுடைய பிறவி நிலை மாறாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் உடலுக்கான ஆரோக்கியம், மனதுக்கான ஆரோக்கியம். இன்னொன்று விரும்புறீங்களே, கடவுளை பார்க்கணும் கடவுளை பார்க்கணும்னு சொல்கிறீங்க இல்லையா, அதற்கான நேர்கோடு, அதற்கான கடவுள் இருக்காருன்னு எனக்கு தெரியாது அப்படி நம்புனீங்கன்னா அதற்கான நேர்கோடு இதுதான். அதற்கான அதுக்கு ஆன்மான்னு வச்சுக்கலாம், அல்லது உயிர்னு வச்சுக்கலாம், அல்லது கடவுள்னு வச்சுக்கலாம், அல்லது பரமாத்மான்னு வச்சுக்கலாம், அல்லது வேற ஏதாவது நீங்கள் பரமாத்மா என்ன வேணா வச்சுக்கலாம் நீங்கள். அதுக்கு பேர் ஆன்மான்னு சொல்லிட்டான். என்னது ஆன்மானா? வேறு ஒன்றும் இல்லை, மானா பெருசு,
உயர்ந்த சக்தி.
அவ்வளவுதான். மானா பெருசு. அது இன்னொரு பேரு, அதுக்கு தமிழ்ல மூலம் அகமான்னு பேரு. அகமா, அகம்னா உள்ளே இருக்குன்னு அர்த்தம். புறமா, புறமானா வெளியே இருக்குன்னு அர்த்தம். வெளியே அந்த அந்த அது இன் விகுதி சேர்ந்து புறன்மான்ட்டான். உள்ளே இருந்த அகன்மா, உள்ளே இருந்த புறன்மா. இந்த அகன்மா என்ன ஆகி போச்சு? ஆன்மா மாறிடுது.
மாறிக்கிட்டு
அப்போ உள்ளே இருக்கிற வெட்ட வெளிதான், வெட்ட வெளிக்கு பேர் தான் ஆன்மான்னு பேரு, வேற ஒன்றும் கிடையாது. வெட்ட வெளி தென்னை மெய்யின்று இருப்போருக்கு பட்டயம் எதற்கடி குதம்பாய் அப்படின்னு எழுதுனான்.
இருக்குடா கும்பா
இப்போ வெட்ட வெளி தான் எல்லான்ட்டான். இன்னைக்கு அதை தான் குவாண்டம் சொல்லுது, எல்லாம் வெட்ட வெளி. இப்போ இந்த கிளாசிக்கல் பிசிக்ஸ்ல அடிபட்டு போகுது, இந்த குவாண்டம் பிசிக்ஸ் வருது. இப்போ இந்த நியூட்டன் கொள்கை, ஐன்ஸ்டீன் கொள்கை அடிபட்டு போக போகிறது, அது காணா போக போகுது. நீ குவாண்டம் பிசிக்ஸ் தான் வரப்போகுது. குவாண்டம் பிசிக்ஸ் இருந்தால் எனர்ஜி கொடுக்க போகிறோம். குவாண்டம் எனர்ஜி புரிஞ்சிட்டோம்னா எலக்ட்ரிசிட்டி சீப்பாக கொடுக்க முடியும். எலக்ட்ரிசிட்டி இன்னைக்கு வீட்டிலே கொண்டு வந்துடலாம். இன்னொரு 10 ஆண்டுகளில் நீங்கள் வீட்டில் நீங்களே தண்ணீரை ஊற்றினால் எரிபொருளாக மாறிவிடும். அது வரப்போகுது. அதுக்கான வேலையை நாங்கள் இப்போ தான் தொடங்க போகிறோம். சரி, இப்போ ஐந்தாம் வேலை என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, தொடுதல், நகர்தல், காணுதல், முகல், வாய் ருசி.
வாய் ருசி.
இனப்பெருக்கம் எப்படி இருக்குது?
ஒரு தடவையில் பல
ஒரு தடவை
ஒரு தடவை பல குட்டி போடுது.
குடிகள்.
பாம்பு ஒரு 10 குட்டி போடும், ஆடு ஒரு 4 குட்டி போடும், நாய் ஒரு 4-5 குட்டி போடும் இல்லையா, பன்றி ஒரு 4-5 குட்டி போடும். அப்போ இனப்பெருக்க பக்கம் பயங்கரமாக இருந்தது. இப்போ இனப்பெருக்க பக்கம் குறைஞ்சிருச்சு, வாழ்நாள் நீட்டிக்குது, அப்புறம் அறிவு நிலை அதிகமாகுது. அடுத்தது ஆறாம் அறிவு மனிதன் வர்றான். ஆறாம் அறிவு அவனுக்கு என்ன இருக்குது? தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிதல்.
பகுத்தறிவு.
இனப்பெருக்கம் எப்படி இருக்கு?
ஒரு தடவையில ஒரு பிள்ளை பெறுகின்ற நிலை வந்துருச்சு.
ஒரு ஒரு
ஒரு தடவையில.
ஒரு பிள்ளை.
சரி, இந்த ஐந்தாம் ருசியை பத்தி பேசுகின்றப்ப என்ன புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த நாமளா பாலூட்டி வகையை சார்ந்தவங்க தான். இந்த குழந்தை பிறந்ததுன்னா 2 நாள் கண்ணு முழிக்கிறதுக்கு 2 நாள் ஆகுமா, 3 நாள் ஆகுமா?
ரெண்டு
குறைஞ்ச 2 நாள் ஆகும் இல்லையா? இந்த பால் சாப்பிட்றது, இந்த விலங்கு மாதிரி இறைச்சி சாப்பிட்ற விலங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு முழிக்கிற ஒரு வாரம் 8 10 ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பவே பிறந்து அப்பவே ஓடிடும். ஆடு மானு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பவே பிறந்து அப்பவே ஓடிடும் அரை மணி நேரத்தை.
மாடு.
நாமளே எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஆண்டாகுது இல்லையா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த கண்ணு முளைக்கவே முடிக்காது. அந்த குழந்தைக்கு வந்து தேன் வைப்பாங்க அல்லது இனிப்பு வைப்பாங்க. அப்போ வச்ச மூஞ்சியில சர்ருன்னு மாறும், ஒரு மாதிரி மலர்ச்சியாக மாறும். உடனே கசப்பு வச்சாங்க, மூஞ்சி அப்படியே சுருங்கிரும். அப்போ தெரிஞ்சு போச்சு அந்த குழந்தைக்கு கண்ணே முழிக்கலை, கையில் என்ன வச்சிருக்கேன்னு தெரியாது. தெரியாத பொழுது உணர்வு ரீதியாகவே வாய் ருசி அடிப்படையாக கொண்டதுன்னு அர்த்தம். பிறவி நீ இப்போ பாலூட்டிகளுக்கு வாய் ருசி உண்டுன்னு சொல்கிறான், சில விலங்குல வாய் ருசி இருக்குது. இப்போ மனிதனுக்கும் வாய் ருசியை அடிப்படையாக கொண்டவன் புரிஞ்சுக்கணும். மனிதன் ஐந்தாம் அறிவு நிரூபிக்கிறதுக்கு இந்த வேலை. கடவுள் படைத்தாருங்கிற கத்திரிக்காயெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு பிறக்கிற குழந்தை எதை அடிப்படையாக கொண்டது? விலங்கு நிலைன்னு அர்த்தம்.
விலங்கு அடிப்படையில்
அப்போ நீங்கள் விலங்கைத்தான் நீங்கள் பெற்றிருக்கிறீங்கன்னு அர்த்தம். அது மனித வடிவில் இருக்கிற விலங்கு. மனிதன் பாதி மிருகம் பாதின்னு சொல்கிறான்ல கமலஹாசன் ஒரு படத்தில், அந்த மாதிரி தான் பிறந்து கலந்த ஒரு விலங்கு தான் அது. ஏன்னா அதுக்கு பகுத்தறிவு கிடையாது. பகுத்தறிவு என்பது மெல்ல மெல்ல இயற்கை கொடுத்து விடும். அப்போ ஒன்றாம் அறிவை தருவதும் இயற்கை தான், ரெண்டாம் அறிவு தர்றது இயற்கை தான், 3 இயற்கை தான், 4 இயற்கை தான், 5 இயற்கை தான், 6 இயற்கை தான், 6 வரைக்கும் இயற்கை தான். இப்போ ஆறாம் அறிவு வளர்கிறது. அப்போ குழந்தை வந்து பெருசாக சிந்திக்கிறது, அது விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணா பிறவி நிலையை பார்த்தாச்சு. அடுத்தது ஏழாம் நிலை வருகிறது. என்னது ஏழாம் நிலை?
எல்லாமே
என்ன பண்ணா மனிதன் யோகியாக மாறுகிறான். மனிதன் இப்போ ஆரம்பத்தில் என்ன சொன்னான்?
யோகி
தாவரம் தான் புழுவா மாறுச்சு, தாவரம் தான் பூச்சியா மாறுச்சு, தாவரம் தான் ஊர்வனம் மாறுச்சு, தாவரம் தான் பறவை விலங்கா மாறுச்சு, தாவரம் தான்
மனிதனான
மனிதன் ஆகுதா இல்லையா? அப்புறம் அதே தாவரம் தான் என்னவா ஆகுது?
யோகியாவும்
யோகி.
இதுக்கு எத்தனை கோடி ஆண்டு தேவைப்பட்டிருக்கலாம் தோராயமா? எத்தனை கோடி?
பல கோடி பல கோடி ஆண்டுகள்.
உங்களுக்கே தெரியுது இல்ல? அப்ப பல கோடி ஆண்டுகளாக ஒற்றை செல் தாவரமாக இருந்த உயிரமானது போராடி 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 மனிதனிலிருந்து தேவநிலைக்கு மாற்றி யோகியாக மாற்றி விடுகிறது. யார் செய்யறாங்க இதைய அப்படின்னு நீங்க என்ன புதுசாக கரடி விடுறது இடையில சாமியார்.
எல்லாமே அது இயற்கை தான் பண்ணுது.